Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளை நம்பி ஏமாந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது உண்மைதான். இது இத்தனை நாள் அந்த இடத்துல சாராயம் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே கள்ளச்சாராயம் தான், அதே ஃபார்முலா தான். இத்தனை நாள் என்ன சொல்கிறத விட இத்தனை மாதங்களாக இத்தனை வருஷமாக குடிச்சிக்கிட்டு இருந்தவங்க முந்தா நாள் மட்டும் ஏன் 55 பேர் செத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது ஏதோ இது சதி மாதிரி தான் தெரியுது. இது ஃபார்முலாவை ரெகுலராக ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க. இது முன்னாடி admk ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளோ இல்லை நியமிக்கப்பட்ட போலீஸ்காரர்களோ யாரோ சேர்ந்து செஞ்ச சதி. இப்போ எலெக்ஷன் வர காரணத்தினால விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வருது. இப்போ 40 தொகுதியும் திமுக ஜெயிச்சிட்டதால இப்படி ஒரு சதி செஞ்சு இந்த ஸ்டாலினுக்கு, தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு 3 வருஷமாக நல்ல பேர் இருக்குது அவருக்கு. கடந்த 3 வருஷமாக அவருக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணுன்ற உள்நோக்கம் இதில் நல்லா தெரியுது. ஏன்னா இவங்க புதுசாக ஆரம்பிக்கல இந்த கள்ளச்சாராய ஃபேக்ட்ரி, இந்த கள்ளச்சாராய தொழில் வந்து புதுசாக ஆரம்பிக்கல, ஏற்கனவே இருந்தது தான். யாரோ ஊடார புகுந்து அது அதிமுக காரங்களாக இருக்கலாம், எதிர்கட்சிக்காரங்களாக இருக்கலாம். ஆனால் இது ஒரு சதி தான். 55 பேர் ஒரே நாளில் சாவுறாங்கன்னாங்க. இது ஒரு சதியை ஏற்படுத்தி தான் தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற காரணம் தான். முதலமைச்சர் போய் அந்த கள்ளக்குறிச்சியில் நேரடியாக போய் பார்வையிட முடியாது. யார் யாருக்கு சாராயம் குடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்கன்னு. அங்கே எல்லா கட்சிக்காரங்களும் எதிர்கட்சி எல்லாருமா இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த பான் பராக் விற்கிற மாதிரி பான் பராக் விற்கிது இல்லையா, இப்போ அது பேன் பண்ணது தான். பான் பராக் ஹேண்ட்ஸ் எல்லாம் அது எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி அங்கே சரளமாக சகஜமாக கிடைச்சிட்டு இருந்தது. நேற்று செத்ததுக்கு காரணமே இது எதிர்கட்சிகள், குறிப்பாக ஏடிஎம்கேயோ இல்லை bjp யோ அல்லது உள்ளூரில் இருக்கிற அரசியல்வாதிகளோ இல்லை அங்கே இருக்கிற எதிர்கட்சி சார்பான காவல்துறையை சார்ந்தவர்களாக சேர்ந்த சதியாக இருக்கும். இதனால் இதை பொதுமக்கள் அரசு மேலே நம்பிக்கை வச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அதிகாரிகளை நம்பி ஏமாந்துருந்துன்றது அது ஒன்றும் ஒரு சரியான கருத்து கிடையாது. அதிகாரிகள் வந்து மெத்தனமாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி எந்த மாநிலத்தில் இன்றைக்கி கள்ள சாராயம் இல்லாமல் இருக்குது, விஷ சாராயம் இல்லாமல் இருக்குது. உயிரிழப்பு என்பது வருந்தத்தக்கது தான். அதில் வந்து நமக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. பட் அரசாங்கமும் கொஞ்சம் வந்து கண்காணிப்போடு இருந்திருந்தால் இந்த நிகழ்ச்சி நடக்காத அளவுக்கு நம்ம தடுத்து இருக்கலாம். அந்த முதலமைச்சர் கூடிய வரக்கூடிய காலகட்டத்தில் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு அவரும் வருங்காலத்தில் அதை எச்சரிக்கையாக இருந்து அதை நடைமுறைப்படுத்தணுன்றது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
அதுக்காக இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஏன் குஜராத்தில் போய் பண்ண வேண்டியது தானே? குஜராத்தில் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை வந்து போதைப் பொருட்களும் அங்கே தானே அதிகமாக இருக்குது. குஜராத் அரசாங்கம் வந்து bjpயினுடைய அரசாங்கம் தானே. அப்போது குஜராத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பண்ணுமா? பண்ணாத. அதே போன்று இங்கே வந்து சிலர் வந்து அரசியல் ஆதாயத்துக்காக இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றி அது ஒரு பிம்பத்தை கொலை பண்ணுறதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்றைக்கி வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரே கூக்குரல் இடுறாரு. அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கலையா? எல்லா காலத்திலும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 67லேருந்து கள்ள சாராயமும் இது மாதிரி விஷ சாராயமும் நிறைய நடந்திருக்கு. இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்கும்போது வாண்டையார் குரூப்பெல்லாம் இதே தென்னார்காடு மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் சம்பவம்லாம் பண்ணாங்க. அன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்த சங்கரையாவை வந்து கொலை செய்கிற நோக்கத்தோடு கூட வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அன்றைக்கி இந்த எடப்பாடியெல்லாம் எங்கே போயிருந்தாங்க? ஆக தவறா என்று கேட்டால் தவறு தான். ஆனால் இதை தவிர்ப்பதற்கு தமிழக அரசு வரக்கூடிய காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருந்து நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழக அரசு வந்து கூடுமான வரை கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள் இதெல்லாம் வந்து இப்போ ஒழிக்கிறதுல மும்முரமாக இறங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து சில மாவட்டங்களில் அதிகாரிகளுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கள்ளக்குறிச்சி சம்பவம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 50-70 பேருக்கு பக்கத்தில் பாதி இறக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்குது. 51 தான் எண்ணிக்கை சொல்கிறாங்க. 70 வரும், 70 80 தாண்டும். அப்போ இப்படி போதைப் பொருட்களை ஒழிக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் விழிப்புணர்வு தான் செயல்படுது. இருந்தாலும் அலட்சிய போக்கு என்பது அதிகாரிகளுடைய சில அலட்சிய போக்கு தான் இருந்திருக்கு. அதில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் அவங்களும் வந்து கூட சரியான ஒரு கண்காணிப்பு இல்லாமல் தான் இருந்திருக்குது. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இறப்பு என்பது நிறைய இருக்கலாம். இதை வந்து ஸ்டாலினை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. அவர் ஆட்சியை உடனே சரியில்லை, அவர் ராஜினாமா செய்யணும்னு நம்ம ஆள் எடப்பாடி வந்து குதிக்கிறாரு ரொம்ப. அவர் ஆட்சியில் இப்படி ஒன்று சம்பவம் நடந்துருந்துச்சுன்னு வச்சுங்க, ஐஏஎஸும் ஐபிஎஸ்ஸையும் நம்பி இருக்கக்கூடியவர் அவர். அதனால் அவர் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார். கீழே உள்ள ஒரு எஸ்ஐயை கூட வந்து கூட சஸ்பெண்ட் பண்ண மாட்டார். ஆனால் அவர் எடுத்த எடுப்புலேயே வந்து வந்து அதிகாரிகளெல்லாம் வந்து உடனே சஸ்பெண்ட் பண்ணுறாரு, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன போகும்போது வந்து இதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிறதுல இப்போ எல்லா கட்சிகளும் குரல் கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுங்கிறதுல எல்லாருக்கும் அது விருப்பமாக தான் இருக்குது, போராடுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன செய்ய முடியும்?
இது எதிர்கட்சிக்காரங்க பரப்புகிற பழிங்க, வேணும்ட்டே பழி போடுறாங்க. எதனால் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்கன்னா, இப்போ நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு வர்றாரு ஸ்டாலின், அது பிடிக்கல அவங்களுக்கு.
அப்போ ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளை நம்பி ஏமாந்துட்டாரா?
ஆமாம், உண்மைதான், உண்மைதான்.
இல்லை, அவர் இப்போ பண்ணியிருக்கிறது கரெக்டாக தானே பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காருல்ல.
என்ன பண்ணது கரெக்டா இருக்குன்றீங்க?
இல்லை, உடனே எடுத்துட்டார்ல, ஆளை தூக்கிட்டார்ல, கரெக்டாக தானே பண்ணியிருக்காரு.
அதாவது காவல்துறை தரப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு மெத்தனம் இருக்குது. போன வருஷம் ஒரு 22 பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த வருஷம் எப்படி ஒரு 52லேருந்து ஒரு 80 85 பேர் வரைக்கும் இப்போ ஊசலாட்டம் இருக்குது. 30-40 பேர் பாதிக்கப்பட்ட, அதாவது அவருடைய ஆக்ஷன் நடவடிக்கை எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் கூட அதிகாரிகளை இது மாதிரி மாற்றுறதை தவிர்த்து இவங்க அடிக்கடிக்கு ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கு பொறுப்பு உள்துறை செயலாளர் தாங்க, அவர் தாங்க இன்சார்ஜ். அதுக்கு ஸ்டாலின் தலையில சொல்ல முடியாது. உள்துறை செயலாளர் தான் வந்து அதிகாரியை வேலை வாங்குற இடத்துல இருக்கிறாரு. நிர்வாகத்துக்கு மட்டும்தான் ஸ்டாலின் அவர் பட்ஜெட்டை ஒதுக்கி எப்படி செயல்பட, எப்படி எப்படிலாம் பட்ஜெட்டை ஒதுக்கி எப்படிலாம் நிர்வாகத்தை வந்து சீரமைக்கிற அதை வந்து திறம்பட செய்ய வேண்டிய பொறுப்பு உள்துறை அமைச்சருக்கு தான் உண்டு. உள்துறை அமைச்சருக்கு தான் இருக்குது, அவர் தான் பொறுப்பு.
இப்போ எடப்பாடி அவர்கள் நியமிச்ச அதிகாரிகள் தான் இப்பவும் இருக்காங்க அப்படின்னும் போது இன்டர்லிங்க் இருக்குன்றாங்க. உண்மையிலே அந்த இன்டர்லிங்க் இருக்குதான் செய்யும் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இன்டர்லிங்க் இருக்கும். ஏன்னா இப்போ 40 இடத்துல எடப்பாடியுடைய அதிமுக பல இடங்களில் டெபாசிட் போயிடுச்சு. அது நல்லா தெரிஞ்ச கதை. அவருக்கு அந்த கட்சியிலேயே பல பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி தினகரன். இதை மடைமாற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சில பேரை பயன்படுத்தியிருக்கலாம். அந்த சந்தேகம் உண்மையாக தான் இருக்கும்.
குஜராத்தில் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கள்ளச்சாராயம் சம்பவத்தில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 350க்கு மேற்பட்டவங்க செத்தாங்க. கண்ணுலாம் குருடாகி அப்படி கண்ணுலாம் வெடிச்சு வெடிச்சு செத்தாங்க. அப்போ அதெல்லாம் அப்படி அவங்க bjp ஆளக்கூடிய மாநிலத்தில் கூட அவங்க வந்து அதை சரியான ஒரு கட்டுப்பாடுக்கு கொண்டு வரல. இருந்த போதிலும் வந்து அவர் முதலமைச்சர் சொன்ன இதுக்கு நாங்கள் போதைப் பொருளை ஒழிப்போம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவர் வந்து கடுமையான ஒரு போராட்டத்தில் தான் இருக்கிறார். மனநிலை அவருக்கு ரொம்ப ரொம்ப பாதிச்சு போயிருக்குது, என்னடா இது அப்படின்னு. ஆகக்கூட இதை வந்து யாருமே ஏற்றுக்கல, உண்மையிலேயே ஏற்றுக்க முடியாத விஷயம். உடனே ராஜினாமா செய் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அப்படிலாம் வந்து உடனே அப்படிலாம் ராஜினாமா செஞ்சிட முடியாது. அந்த அம்மா முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம ஜெயலலிதா காலத்துக்கு கூட அவங்களுக்கு பீரியடில் கூட நிறைய பேர் இந்த சம்பவங்கள்லாம் தருமபுரி மாவட்டத்தில் நிறைய நடந்திருக்கு. அப்படிலாம் வந்து பார்க்க முடியாது. அது நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தொடர்கதையாக தான் இருக்குது. இருந்த போதிலும் இதை வந்து யாரும் ஆதரிக்கலை. முதலமைச்சர் அவர்கள் இதில் வந்து கவனமாக இருக்கணும். யாரையும் அதிகாரிகளை வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க அப்படின்னு சில புல்லுருவிகள் இருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வருது. புல்லுருவிகள்னு சொல்லும்போது அதிமுகவுடைய சிம்டம்ஸ், அதிமுகவுடைய அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு சில அதிகாரிகள், காவலர்கள், மறுபடியும் வந்து மேல்மட்ட அதிகாரிகள் வரைக்கும் சில ஏதோ ஒன்று இருந்து ஏதோ செய்கிற மாதிரி தெரியுது. அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து உடனே அதை கண்காணிப்போடு களையணும். அதை களைஞ்சா நல்ல பேராக இதாக கிடைக்கும். அப்படி இருக்கனால எடுத்த உடனே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு இல்லை. இனிமேல் வந்து அதை அவர் வந்து சீரியஸாக இருப்பார், முதலமைச்சர் சீரியஸாக இருப்பார், அவர் கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது. மக்களும் நம்பணும்.
அதாவது இவங்க இந்த அரசாங்கம் வந்து அந்த அதிகாரிகளை யாரையுமே மாற்றலையே. ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த துறையில் யார் யாரை போட்டாங்களோ அவங்க மேலே எந்த விதமான இடமாற்றங்களோ அல்லது வேறு பதவி உயர்வோ கொடுத்து அவங்கள மாற்றலையே, அப்படியே தான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. ஏற்கனவே இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது உடந்ததான். இன்றைக்கி அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் யார்? அதிமுகனுடைய சட்டமன்ற உறுப்பினர் தானே. ஏன் இவ்வளோ காலமாக 2.5 வருஷமாக இந்த சட்டமன்றத்தில் அந்த பிரச்சனையை கொண்டு வரல? கள்ளக்குறிச்சியில் அவருக்கு நடக்கிறதே தெரியாதா? அந்த சட்டமன்ற உறுப்பினர் கள்ளக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாதா? அப்போ அரசுடைய கவனத்துக்கு அப்போ அவர் கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் கொண்டு வரல? கொண்டு வந்து அன்றைக்கி அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி போயிருக்கு இல்லையா? அதை அவங்க செய்யலை. அது ஆக மொத்தத்தில் இது வந்து ஒரு அரசியல் பார்வையாக அது ஒரு அரசியல் களமாக மாற்றுறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர அது உண்மையான தீர்வுக்கு அவங்க வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை.